தன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஓய்.
ஐயா பழனி மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் பாவங்களை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடு சண்முகனே வாரையா.
செய்தா தன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஓய்.
ஐயா சென்னி மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் சிக்கல்களை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடு சரவணனே வாரையா.
செய்தா தன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஓய்.
ஐயா மருதமலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் மனக்குறையை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாடு சண்முகனே வாரையா.
செய்தா தன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா நன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஓய்.
ஐயா அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, எங்கள் சுப்பையா, நீ ஆண்டி ஆண்டி நின்றவனே வேலையா, எங்கள் வேலையா, நீ அன்னையிடம் சக்தி வேலை வாங்கினாய்.
செய்தா தன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஓய்.
ஐயா திருப்பரங்குன்றத்திலே முருகையா, எங்கள் முருகையா, நீ தெய்வானை வள்ளியுடன் தானையா, முத்து குமரையா, உன் திருமண கோலத்தையே பார்த்தோமே.
செய்தா தன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஓய்.
ஐயா தன்னானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நானே நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா நன்னே நன்னானே நன்னானே ஓய்.
செய்தா தன்னானே நான நன்னே நன்னே நா நன்னே நன்னே நா தன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நன்னானே ஓ.
தையத்தகதிகதோம் தகதிகதோம் தாரா தையத்தையத்தோம்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்கள் குழுவிலே மூன்று வயது முதல் எழுபத்தி ஆறு வயது வரை ஆண்களும் ஆடுகிறார்கள், பெண்களும் ஆடுகிறார்கள். மிக முக்கியமாக பார்த்தோம்னா குழந்தைகள் வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு ஜெனரேஷனில் வந்து செல்போன் பார்க்கறது, நாடகம் பார்க்கறது, இந்த மாதிரி தான் மகளிர்கிட்ட ஒரு நிகழ்வு இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த ஒயில் கும்மியில் அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு ஒரு வாரத்திலே அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே வந்து மாறி முழு ஈடுபாடாக இந்த கும்மியை பாடுகிறார்கள். இந்த கும்மி என்பதே நம்முடைய வள்ளிமுருகன் திருமணத்தை வைத்து மையமாக கொண்டு நம்ம செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
புத்தாண்டே புத்தாண்டே வந்திடுங்க, புது வசந்தங்கள் வந்தெமக்கு தந்திடுங்க.
செய்யா தன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தைதை புதுமைகள் பூமியிலே பெருகிடவும் புது பொலிவுடனே புத்தாண்டே பிறந்திடுங்க.
செய்யா தன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தைதை இனிமையான சொற்களையே பேசிடுங்க, பலர் இதயங்களை மகிழ்ந்திடவே செய்திடுங்க.
செய்யா தன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தைதை இன்பங்கள் நிலைத்திடவே செய்திடுங்க, நெஞ்சில் இரக்கத்துடன் வாழ நாமும் பழகிக்கணுங்க.
செய்யா தன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தைதை நல்லவை பலவும் இங்கே நடக்கணுங்க, நம்ம நானிலம் எங்குமே சிறக்கணுங்க.
செய்யா தன்னே நானே நன்னே நானே நன்னா.